தனது தங்கையின் திருமணத்திற்கு gift வாங்கிக் கொடுக்க நினைத்த அண்ணன் அவரது மனைவியின் குடும்பத்தால் கொடூரமாக அடித்தே கொல்லப்பட்ட சம்பவம் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலத்தை சேர்ந்தவர் சந்திரபிரகாஷ் மிஸ்ரா. இவரது மனைவிதான் சபி. சந்திரபிரகாஷ் தங்கைக்கு ஏப்ரல் 26ஆம் தேதி திருமணம் செய்ய முடிவாகியிருந்தது. அதற்காக அவர் ஒரு தங்க மோதிரத்தையும் டிவி ஒன்றையும் பரிசாக வாங்க திட்டமிட்டுள்ளார். தனது நாத்தனாருக்கு gift வாங்கி கொடுப்பது பிடிக்காததால் கணவர் மீது சபிக்கு கொலைவெறி கோபம் ஏற்பட்டுள்ளது. இதனால் கணவன் மனைவிக்குள் சண்டையும் ஏற்பட்டுள்ளது. தங்கையின் திருமணத்துக்கு gift கொடுக்காமல் இருப்பது தவறு என சந்திரபிரகாஷ் வாக்குவாதம் செய்துள்ளார். இதனால் அப்செட்டான சபி தனது அண்ணன்களிடம் இது குறித்து புகார் செய்துள்ளார். அவர்கள் கூட்டாக சந்திரபிரகாஷுக்கு பாடம் புகட்ட வேண்டும் என முடிவெடுத்துள்ளனர். இதனால் அவரை ஈவு இரக்கமில்லாமல் சுமார் ஒரு மணி நேரம் சபியின் அண்ணன்கள் கட்டையால் அடித்து உதைத்துள்ளனர். வலி தாங்காத சந்திரபிரகாஷ் மயங்கியுள்ளார். அதன்பின் அவரது குடும்பத்தினர் மயங்கியவரை மருத்துவமனைக்கு அழைத்து சென்றுள்ளனர். அங்கு ஐசியூவில் அனுமதிக்கப்பட்ட அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். கடுமையாக தாக்கியதால் ஏற்பட்ட காயத்தால் தான் அவர் உயிரிழந்ததாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து சபி, அவரது அண்ணன்கள் உள்பட 5 பேரை உத்தரப்பிரதேச போலீசார் கைது செய்துள்ளனர். அவர்களிடம் தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வருகிறது. தங்கையின் திருமணத்துக்காக gift வாங்கிக் கொடுக்க நினைத்த அண்ணனை தனது அண்ணன்கள் மூலம் அடிக்க வைத்து கொலையே செய்துள்ளார் அவரது மனைவி. அதனால் கணவன் உயிரிழந்த சம்பவம் நாடு முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது.